சகலவித கசப்பும் கோபமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. 32. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர். நல்ல கவனமா கேளுங்க. நம்ம மன்னிப்பை கேட்பதில் காண்பிக்கிற தீவிரம் மன்னிப்பை கொடுப்பதிலும் காண்பிக்க வேண்டும். சில காரியங்கள் மன்னிக்க முடியாது. ஆனா அந்த வசனத்தை, கிறிஸ்துவுக்குள் தேவன் என்னை மன்னித்தார், தேவன் என்னை மன்னித்தார் கிறிஸ்துவுக்குள். அதே போல நான் அப்ப இந்த கிரியைகள் எல்லாம் நம்மில் வெளிப்படவில்லை. நம்ம ஆவியான ஒரு துக்கம், நம்மை மிகவும் நேசிக்கிற ஒரே ஒருவர் உண்டு. அந்த ஒருத்தரையும் நம்ம துக்கப்படுத்துறோம்னா கையில உயர்த்தி, ஆண்டவரே அப்பா கிட்ட பேசுங்க, உங்களை துக்கப்படுத்துகிற காரியங்கள் நான் விரும்பி செய்வேனானால் அதன் மேல எனக்கு ஒரு வெறுப்பை தாங்கப்பா. உங்களை துக்கப்படுத்துகிற காரியத்தை நான் வெறுக்கணும், நான் வெறுக்கணும், வெறுக்கணும், வெறுத்து தள்ளணும், குப்பைன்னு தள்ளணும். உங்களை துக்கப்படுத்துகிற எந்த கிரியையானாலும், அது எந்த செயலானாலும் உங்களுக்கு தெரியும், இதுல நீங்க உங்களை நான் ஹர்ட் பண்றேன், இதுல உங்களை நான் துக்கப்படுத்துகிறேன், அந்த காரியத்தை வெறுக்க எனக்கு கிருபை தருவீராக, வெறுக்க கிருபை தருவீராக, வெறுக்க கிருபை தருவீராக. கர்த்தர் அப்படியே செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.